இந்த வெயிலுக்கு உடல் குளு குளுவென இருக்க இளநீர் கூட தோற்று போகும். இந்த கூழுக்கு முன்ன ஒரு டம்ளர் போதும். தமிழர்களின் பாரம்பரிய உணவுகளில் முக்கியமானது கம்பு kambukoozh. வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க கம்பை விட சிறந்த உடலுக்கு குளிர்ச்சி தரும் பொருள் அதிகமில்லை. அதனால் காலை எழுந்ததும் கம்பு வீட்டில் வாங்கி வைத்தே kambukoozh செய்து குடிக்கலாம். ஆனால் அதில் சில பொருட்களை சேர்த்தால் இன்னும் சிறப்பு. ஒரு நாளிலே சூடு குறைந்துவிடும். இந்த கம்மங்கூழை பிரஷர், சுகர் என என்னவாக இருப்பவர்களாக இருந்தாலும் குடிக்கலாம். இது குளிர்ச்சி மட்டும் இல்லை, உடலில் இன்னும் என்னென்ன சத்துக்களை கொடுக்கிறது என்பதை பாருங்கள். வீடுகளில் கம்பை அலசி பொடியாக செய்து கம்மங்கூழாக மாற்றுவது ஆரோக்கியமான முறையாக கருதப்படுகிறது. கடையில் வாங்குவதற்கு பதிலாக வீட்டில் செய்வது மிகவும் நல்லது. கம்பின் நன்மைகள் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. உடல் சூட்டை தணிக்கும், கோடை காலத்தில் உடலை குளிர்விக்க உதவுகிறது. செரிமானத்துக்கு நல்லது. நார்ச்சத்து அதிகம், எளிதில் ஜீரணமாகும். நீரிழிவு நோய்களுக்கு ஏற்றது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும், உடல் எடையை கட்டுப்படுத்தும், நீண்ட நேரம் பசியை கட்டுப்படுத்தும். இரத்த சோகைக்கு நல்லது. இரும்பு சத்து அதிகம் உள்ளதால் இரத்த சோகையை குறைக்க உதவும். வீட்டிலேயே எப்படி தயாரிக்கலாம்? கம்பை நன்றாக அலசி பொடியாக செய்து மாவாக தயாரிக்க வேண்டும். அதில் தண்ணீர், மோர் சேர்த்து கம்மங்கூழாக தயார் செய்யலாம். உப்பு, மஞ்சள் தூள், சீரகம் சேர்த்தால் மேலும் சுவையாக இருக்கும். இயற்கை உணவுகளை வீட்டிலேயே செய்து உடலுக்கு ஆரோக்கியமான உணவு சாப்பிடுவோம்.
இந்த வெயிலுக்கு ஏசி ஃபேன் எல்லாம் வேர்க்காம வேணா தடுக்குங்க. ஆனா இந்த மாதிரி kambukoozh, பழைய சாதம், நுங்கு, இளநீ இதெல்லாம் தான் உடம்ப குளிர்ச்சியாக்குங்க. நான் இன்னைக்கு 4 பேருக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேங்க. நல்லா கழுவிட்டு அந்த ஈரத்தோடவே மிக்சி ஜார்ல நல்லா பொடிச்சுக்கலாம். விட்டு விட்டு பொடிச்சிங்கன்னா நல்லா பொடிஞ்சு வருங்க. பொடிக்கும் போது தண்ணி எதுவும் ஊத்தக்கூடாதுங்க, ஈரம் இருந்தா பரவாயில்ல. கம்பு குருணை கடையில கிடைக்குது. ஆனா அது வந்து குருணை பெருசு பெருசா இருக்கும். கம்பு சாதத்துக்கு அது நல்லா இருக்குங்க. ஆனா பொடிச்சா மட்டும்தான் இந்த மாதிரி ஃபைன் பவுடரா கிடைக்கும். மாவும் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. பெரிய பெரிய குருணையும் இல்லாம இந்த மாதிரி நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்ப நான் கம்பு எடுத்து அதே டம்ளர்ல 8 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊத்தி நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. கொதிக்கும் போது சிம் பண்ணிட்டு இந்த பொடிச்சதை போட்டுட்டு உடனே ஒரு விஸ்க் வச்சு கலந்து விட்டுருங்க. அடுப்பு சிம்ல தான் இருக்கு. கம்பு பொடிச்சதை உள்ள போட்டுட்டு அப்படியே விட்டுட்டீங்கன்னா கீழே போய் தங்கிரும், ரொம்ப கெட்டியாயிருங்க. அதனால உடனே கலக்க ஆரம்பிச்சிருங்க. சோ இந்த மாதிரி கொதி வந்ததுக்கு அப்புறமா கலக்க தேவையில்லை. இந்த விஸ்க உள்ள போட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. அப்பப்ப மட்டும் கலந்து விட்டுட்டு நல்லா வாசம் வரும்போது பாத்தீங்கன்னா அந்த கம்பு நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜ்ல தண்ணி பத்தலனா கூட இன்னும் 2 டம்ளர் சேர்த்துக்கலாங்க. கம்பு போட்டுட்டு கலந்துட்டு ஒரு கொதி வந்த டைம்ல இருந்து 10 நிமிஷம் போதுங்க, கம்பு சூப்பரா வந்திருக்கும். ஏன்னா நம்ம நல்லா புடிச்சிருக்கோம். இதை அப்படியே நான் மூடி வச்சிடறேன். இது நைட் நான் பண்ணி வைக்கிறேன். ஃப்ரிட்ஜ்ல வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்ப காலையில எடுத்து ஓபன் பண்ணி பாக்குறேன். கெட்டியா இருக்கு. இதுல நிறைய சின்ன வெங்காயம் வேணும்னா பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, மாங்காய், வெள்ளரிக்காய் எல்லாம் பொடி பொடியா கூட வெட்டி சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொடி உப்பு சேர்க்கிறேங்க, சின்ன ஸ்பூன்ல. இதை நல்லா கை போட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சிட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு ஸ்பெசிபிக்கா தண்ணி அளவு சொல்ல முடியாதுங்க. இப்போ உங்களுக்கு பிளேட்ல போட்டு எடுத்து சாப்பிடுற மாதிரி இருந்ததுன்னா இந்த அளவு கெட்டியா இருக்கும் போதே தயிரை ஊத்தி கலந்துட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இல்ல கூழ் மாதிரி குடிக்கணும்னா அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சிலருக்கு ரொம்ப கெட்டியா குடிக்க பிடிக்கும், சிலருக்கு ரொம்ப நீர்த்து இருந்தாதான் பிடிக்கும். சோ அது உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. இப்ப கெட்டி தயிர் ஒரு 3 கரண்டி நான் உள்ள சேர்க்கிறேங்க. மோரா இருந்ததுன்னா தண்ணியோட அளவை குறைச்சுக்கோங்க.
இப்ப இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுறேன். இப்ப நம்ம வேக வச்ச கம்புலயே பாதி எடுத்துட்டு அடுத்த நாளைக்கு யூஸ் பண்ற மாதிரி இருந்தா அந்த மீதியை வந்து நீங்க ஃப்ரிட்ஜ்ல வச்சுக்கலாம். இப்போ ரொம்ப கெட்டியா இருக்கிறதுனால இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இப்ப கலந்து விட்டுக்கிறேன். காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது ஒரு 2 டம்ளர் குடிச்சிட்டு போங்களேன், அவ்வளவு குளுமையா இருக்குங்க வயிறே. தொட்டுக்கருக்கு மோர் மிளகா இருந்தா வச்சுக்கோங்க. இந்த வெயில் காலத்துல கண்டிப்பா வாரத்துக்கு 2 நாள் இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கோங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.